Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ரவை எடுத்த கப்லேயே ஒரு 2 கப்பு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். கிளறி விட்டுறலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம் உப்புமா பதத்துக்கு. நல்லா கிளறிட்டு இதை ஆற வச்சிடலாம். அடுப்பில் இன்னொரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லை அரை கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் மெல்ட் ஆகி நல்லா தேங்காவோட சேர்ற வரைக்கும் இதை கிளறி விட்டுக்கலாம்.
தேங்காவோட வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் கிளறி வச்சுருக்க ரவையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இது நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ 4 பாகமாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க இந்த தேங்காய் ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்துக்கலாம். இதில் வச்சு இப்போ இது ஒரு கிண்ணத்தை வச்சு இதை அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன், அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா ப்ரௌன் கலராக மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். அதே அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சுகர் மெல்ட் ஆகட்டும்.
சுகர் மெல்ட் ஆகி கொதிக்கட்டும். 2 ஏலக்காய் போட்டுடலாம், சேர்ந்து கொதிக்கட்டும். சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். சீனி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பொரிச்சு வச்சதை இதில் சேர்த்துடலாம். இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதை மூடி வச்சுருவோம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தயாராகிருச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்ட், தென் உள்ள ஸ்வீட், ஜூஸி எல்லாமே சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.